அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜரத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. தொழுகையின் திறவுகோல் உழு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். எனது கண்களின் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். தொழுகை தீனின் தூண் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தொழுகை தொழுகை தமது அடிமைகள் மற்றும் தமது கண்காணிப்பின் கீழ் இருப்போரின் விஷயத்தில் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள், அதாவது அவர்களுக்குரிய கடமைகள் நிறைவேற்றுங்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அவர்களின் இறுதி உபதேசமாக இருந்தது. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.